ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு சமீபத்துல ஒரு தகவலை பார்த்தேன்.
பக்தர்கள் நிரம்பி வழிகிறார்கள். இந்துக்களுக்கு எதிரான அஜெண்டாவை முன்னெடுக்கக்கூடிய திமுக வெற்றி பெற்றுக் கொண்டே வருகிறது.
எஸ், bjpயை சேர்ந்த nainarnagendran
socio political dichotomy அப்படின்னு நான் சொல்றேன். 40,000 கோயிலை கட்டணும் தமிழ் தான். அந்த கோயிலை கொச்சைப்படுத்துறவனுக்கு வாக்களிக்கிறதும் தமிழ் தான்.
அவர் வந்துட்டு பிரத்யேகமா வந்துட்டு ஒரு விஷயத்தை பேசியிருந்தார்.
இந்த அரசியலுக்கும் இந்த ஆன்மீக உணர்வுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்றது இவனுக்கு தெரியல. அந்த கான்சியஸ்னஸ் இன்னும் வரல.
எனக்கு அதுல உடன்பாடு இல்லை.
இவனுக்கு ஹிந்து பக்தி தான் இருக்கே தவிர ஹிந்து சக்தி அது மாறவில்லை. அதை மாற்றுகிற வேலையை தான் நாம செஞ்சுட்டு இருக்கோம்.
உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும், ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரியும், குறிப்பா மதம் மாறினவர்களுக்கும் தெரியும்.
இந்து இந்துவா ரியாக்ட் பண்ணதே இல்லை இது வரைக்கும் தமிழ்நாட்டில். அதனால அவங்க மிளகா அரைக்க.
இதை எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு முழுமையா பேச போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறிப்பா பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. bjp RSS இந்த இரண்டு அமைப்பிற்கும் என்ன வேலை? அரசியல் செய்வதற்கு இவங்களுக்குன்னு என்ன யுக்தி இருக்கு? இவர்களால் என்ன முடியும், என்ன செய்வார்கள், இவர்களினுடைய சித்தாந்தம் என்ன? இது எல்லாம் நாம் அறிந்ததுதான்.
மதமாற்றம்ன்றத ஒரு பெரிய சமூக தீமை, அது ஒரு பெரிய கொடுமை. அதன் மூலமா தேசமே சிதறுண்டு போகுது,
அதாவது மத மாற்றத்தை பத்தி பேசும்போது பல பேர் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நம்ம மண் அழிஞ்சிருச்சு, நம்ம மண்ணினுடைய மக்களை நாம் இழந்துட்டோம். இது தவறான ஒரு கருத்து. முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
தேசம் பிரிவினை ஆகுது. நான் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லை என்ற எண்ணத்தை சில சக்திகள் அதன் மூலமா உருவாக்குறாங்க.
முதல் நம்ம மக்கள் நம்முடைய மதத்தை விட்டு வேற மதத்திற்கு போனதற்கு காரணமே நம்ம தான். இதை எந்த bjp லீடராவது பேசியிருக்காரா? இல்ல.
ஹிந்துயிசம்ன்றது ரிலிஜன். நீங்க இங்கிலாந்துல இந்துயிசம் இருக்கலாம், அமெரிக்காவில் இந்துயிசம் இருக்கலாம், ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல இந்துயிசம் இருக்கலாம், அங்கெல்லாம் இந்துத்துவா இருக்க முடியாது.
நல்ல சொகுசா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்த இந்துக்கள் வாங்க எங்க மதத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்ட உடனே யாரும் போயிட போறது இல்லை. ஜாதிய அடக்குமுறைகள், நிம்மதி இல்லாத சூழல், சுதந்திரம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் ஓப்பனா சொல்ல போனா சுய மரியாதை கிடையாது. இவ்வளவு இன்னல்ல வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் இன்னொரு மதம் பெட்டரா இருக்குது அப்படின்னு தெரியும் போது மாறிக்கிறாங்க. அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்து இந்துவாக ஒரு தேர்தலை மட்டும் வாக்களிக்கட்டும், இவங்க எல்லாம் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்கன்னு பாருங்க.
அப்போ உங்களுக்கு இந்துக்கள் வேணும், எதுக்கு? ஓட்டுக்கு. அப்பொழுது தானே நம்ம ஹிந்து மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லி நம்ம ஓட்டு வாங்க முடியும். அதற்கு உங்களுக்கு இந்துக்கள் வேணும். ஆனா இறையூர்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஊர்லயோ ஏதோ ஒரு இடத்துல ஜாதிய தீண்டாமைனால ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்க குரல் கொடுக்க போறது கிடையாது.
இந்து முஸ்லீம்ன்றது அவங்க அரசியல்ல ஓட்டு வாங்குறதுக்காக பண்ற விஷயம்.
இது எப்படி இருக்கு தெரியுமா? அண்ணன் சீமான் சொன்னது மாதிரிதான். என்கிட்ட இருந்து நீ ரத்தத்தை எடுத்துப்ப, ஆனா நீ எனக்கு எதுவும் தரமாட்டானா நான் செத்து போயிருவேன். அப்படிதான் இருக்கு.
சாதிய வெறித்தனம்னா இவங்களுடைய அடிப்படை அப்படின்றது தான் RSS யாருன்றது. இவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டியது இந்துக்கள் தான் முதல்ல.
இப்போ திருப்பரங்குன்றம் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில் மேல யாரும் வந்துட்டு வன்மத்தை கக்கல, அந்த கோவிலை அபகரிக்கணும்னு யாரும் நினைக்கல, அந்த மலையை அபகரிக்கணும்னு யாரும் நினைக்கல. கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் பழமையான மசூதி ஒண்ணு அங்க இருக்கு. அந்த மசூதியில ஆரம்ப காலகட்டத்திலேயே அங்க கிடா அறுத்தெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுருக்காங்க. இப்போ வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கடா வெட்டி ஒரு நேர்ச்சை சோறு கொடுக்கணும் அப்படின்னு முன் வரும்பொழுது பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா bjp வந்துட்டு அதை வச்சு படமே எடுத்துட்டாங்க. எங்க அண்ணன் ஹெச் ராஜா தான் அந்த படத்துல நடிச்சிருக்காரு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு பெரிய விஷயமா வந்துட்டு bjp வந்துட்டு இதை கொண்டுட்டு போனதுங்கிறது சத்தியமானது. சரிங்களா? சரி, ஓகே விடுங்க. ஆனா இந்த அளவுக்கு பேசக்கூடிய நீங்க, முருகனை காப்பாத்துறோம்னு சொல்ற நீங்க, முருகனை காப்பாத்த வாங்கன்னு கூப்பிடுற நீங்க, ஏன் இறையூர்ல ஜாதிய வன்கொடுமை நடந்த போது ஏன் நீங்க போகல? ஏன் வந்துட்டு பல கோவில்கள்ல இன்னைக்கும் கூட சில கோவில்கள்ல வந்துட்டு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர்கள் உள்ள போவதற்கு தடைன்னு சொல்லி சாமி வந்து லேடிஸ்லாம் ஆடின ஆட்டம்லாம் மறந்துட்டீங்களா?
கலெக்டர் வந்து கூட இவங்க உள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு மேல் ஜாதி குடிகள், குறிப்பா வந்துட்டு பெண்கள் எல்லாம் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் மறந்துட்டீங்களா? அந்த நேரத்துல bjp என்ன செய்து கொண்டிருந்தது? அன்னைக்கு RS எங்க போனது? அப்போ நீ சூத்திரனாகத்தான் இருக்கணும், நான் பார்ப்பனாகத்தான் இருக்கணும், நீ எனக்கு கீழே தான் இருக்கணும், நான் உனக்கு மேலதான் இருக்கணும், உன்னால எனக்கு என்ன வேணுமோ அதை நான் உன்கிட்ட இருந்து எடுத்துக்கணும், நீ என் கோட்டை தாண்டி போக கூடாதுங்கிற மாதிரி நீ என் மதத்தை தாண்டி போக கூடாது, நீங்க இருந்து அனைத்து வன்மங்களையும் அனுபவித்து தான் ஆக வேண்டும்னு சொல்றது எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் இதை ஏத்துக்கிற மாதிரியான கருத்தா இது? இது வந்துட்டு ஒரு சிறந்த சிந்தனையாளர், ஒரு அரசியல்வாதி பேசுற பேச்சா?
தெருக்குள்ள வரக்கூடாதுங்கிற நாய் போலாம், கழுதை போலாம், ஆடு போலாம், மாடு போலாம், மனிதன் போகக்கூடாதுன்னு சொல்றது இந்த இந்து மதம் தானே.
எப்படிங்க கிறிஸ்துவர்களின் மீதும் இஸ்லாமியர்களின் மீதும் அவ்வளவு பெரிய பழியை சுமத்துறீங்க? மீனாட்சிபுரம் கதை தெரியுமா உங்களுக்கு? வேலாயுதபுரம் கதை தெரியுமா உங்களுக்கு? சீதைக்குறிச்சி கதை தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் காலத்தால அழியாத வரலாறு. முடிஞ்ச இன்டர்நெட்ல போய் சர்ச் பண்ணிக்கோங்க,
ஐயர் யாரு, சங்கராச்சாரியார் யாரு, என் மத தலைவன் என்ன வச்சிருக்கான், அடிமையா வச்சிருக்கானா, என்ன மனுஷனா வச்சிருக்கானா?
சரிங்களா? சீதைக்குறிச்சி 1937 அங்க அனைவரும் இஸ்லாமிய மதத்துக்கு மாறினாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1944 வேலாயுதபுரம், அங்கேயும் வந்துட்டு அந்த கிராமத்துல பல பேர் வந்துட்டு இஸ்லாமியர்களாக மாறினாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 170 குடும்பம், ஒரு 150 குடும்பம், 200க்கு கீழே குடும்பங்கள் தான் வந்துட்டு மாறினாங்க. ஆனா மீனாட்சிபுரம்ங்கிற ஒரு ஊர், இதெல்லாம் வந்துட்டு தென் மாவட்டத்துல நடக்கிற சம்பவம் தான். தென் மாவட்டத்துல நடந்த கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். 1981 நடந்த கதை. அந்த நேரத்துல மீனாட்சிபுரத்துல எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லீமா மாறிட்டாங்க. அந்த ஊரே வந்துட்டு பாத்தீங்கன்னா ரஹமத்து நகர்னு அறிவிச்சிட்டாங்க. வாஜ்பாய் அந்த நேரத்துல வந்துட்டு போன கதையெல்லாம் இருக்கு, சரிங்களா? அந்த அளவுக்கு அது ரொம்ப சென்சேஷனா பேசப்பட்ட ஸ்டோரி அது. அப்ப வந்துட்டு இந்திரா காந்தி தான் வந்துட்டு பிரதமரா இருக்காங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நம்ம அதற்கு ஒரு வீடியோவே போடலாம். ஏன் எங்க பேருந்து இருக்குல்ல, பேருந்து, அரசு பேருந்துல கூட அவங்களை இருக்கையில உட்கார விடலங்க, கீழே உட்கார்ந்துட்டு வர சொல்லியிருக்காங்க.
இது மாறினதுக்கு என்ன காரணம்? நம்மளாம் படிச்சதுனால. எங்க அப்பா வாடா போடான்னா என்ன வாங்க போங்கிறான்.
ஒரு கல்யாண மண்டபத்துல போனா உட்கார்ந்து சாப்பிட முடியுமா?
நீ நானும் ஒண்ணுங்கிறீங்க, என்ன தொடவே மாட்டேங்கிறீங்களே, தெருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றீங்களே.
அங்குள்ள கோவில்கள்ல வர்றதுக்கு தடை. இத்தனை கொடுமைகளை பொறுத்து கொள்ளாத அந்த மக்கள் கொதித்தெழுந்து மதம் மாறினார்கள். பிறகு இஸ்லாமியன் மதம் மாத்திட்டாங்கிற ஒரு பிரச்சாரத்தை நீங்க ஏற்படுத்தி வச்சீங்க,
முஸ்லிம் மதத்தில் இஸ்லாம் மதம் நேரடியான சாதி அடையாளத்தை அதை வீழ்த்துது.
சரிங்களா? மண்டைக்காடா, அந்த மண்டைக்காட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா பகவதி அம்மன் கோயில் இருக்கும். அந்த பகுதியில அதிகமான இந்து கிறிஸ்துவ மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. அப்படி இருக்கக்கூடிய பகுதியில மதச்சண்டை ஏற்படுத்தின கதைகள் எல்லாம் வரலாறு சொல்லும். நான் ஓப்பனா ஒரு விஷயத்த சொல்றேன், அரசு நீங்க முன்ன வந்து அரசியல் செய்யும் போது மனசாட்சியோடு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா நமக்கு அரசாங்கத்துல நிறைய வேலைகள் இருக்குங்க. ஒரு அரசாங்கம்னா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. கல்வி, மேலாண்மை, தொழில்நுட்பத்துறை வளர்ச்சி, இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா சிறந்த மருத்துவ சேவை, விஞ்ஞான சேவை, இப்படி பல சேவைகள் இருக்கு. ராணுவ கட்டமைப்பு, உள்நாட்டு பிரச்சனைகள், இன்னும் பல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். இத்தனை விஷயத்திலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் நாம இருக்கணுமே ஒழிய குறிப்பிட்ட ஒரு மதத்திற்கு மட்டும் நான் ஃபேவரா இருப்பேன், ஏன் அவங்க வந்துட்டு பெரும்பான்மையினர்னால. அவர் சொல்றாரு,
என்னைக்கு இந்து பக்தி இந்து சக்தியா மாறுதோ அடுத்த நாள் ஸ்டாலின் பாத யாத்திரை போவாரு, கனிமொழி அக்கா காவடி எடுப்பாங்க.
இந்துக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டுட்டா கனிமொழி அக்கா வந்துட்டு காவடி தூக்குவாங்களா, ஸ்டாலின் அண்ணன் வந்துட்டு பாத யாத்திரை போவாங்களா? இன்னும் கொஞ்சம் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு பெரும்பான்மை சமுதாயத்தினர்களாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் வந்துட்டாங்கன்னா நீங்க தொப்பியும் போடுவீங்க, சிலுவை அணிவீங்க. ஏன் அப்படின்னா நமக்கு அரசியல் செய்ய பெரும்பான்மையினர்களுடைய சப்போர்ட் தேவை. இதுதானே உங்க அரசியல் கொள்கை. நீங்க எவ்வளவோ பேசுறீங்களே, நாட்டுல எத்தனை பேருக்கு நீங்க வேலை கொடுத்துட்டீங்கிறத பேச முடியுமா?
உங்க வாக்குறுதிகள்ல இருக்கு இல்லையா, அதை நம்ம செஞ்சுட்டோமா? அப்புறம் எப்படி நீங்க என்ன சொல்ல வரீங்க சமூகத்திற்கு? எப்படி இருக்க சொல்றீங்க? இந்துக்கள் எல்லாம் ஒன்றுபடணுமா? நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்படின்னா, இந்துக்கள் வந்துட்டு அதிகம் அதிகமான பேரை கோவில்ல பார்க்க முடியுது, சாமி பக்தி கொண்டவர்கள் பல பேர் இருக்கிற பட்சத்துல திமுக அதற்கு எதிரான ஒரு கொள்கையை முன்வைக்கும் போது எப்படி திமுக வந்துட்டு அபார வெற்றி பெறுது அடிக்கடி? இந்த கேள்வியை வந்துட்டு கேட்கறதுக்கே நீங்க முதல் வெக்கப்படணும். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு பாருங்க, ஒற்றுமை இல்லையா? என்னத்துல சார் ஒற்றுமை வேணும்? ஓட்டு போடுறதுல ஒற்றுமை வேணுமா?
இந்து இந்துவாக ஒரு தேர்தலில் மட்டும் வாக்களிக்கட்டும். இவங்க எல்லாம் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்கன்னு பாருங்க.
ஏன் கோவிலுக்குள்ள எல்லாத்தையும் சமமா அழைச்சிட்டு போங்களேன் பார்க்கலாம். அதற்கெல்லாம் உங்களுக்கு ஒத்துமை தேவைப்படுறது இல்ல. மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு எத்தனை ஜாதிகள் வன்கொடுமைகள் இந்த தேசத்துல நடக்கு, எத்தனை வன்கொடுமைகள், ஒன்னா ரெண்டா? உயர்ந்த சாதி என்ன உயர்ந்த சாதி? இன்னைக்கு தென் தமிழகத்திலே நிறைய ஜாதிய வன்கொடுமைகள் இருக்கு இல்லையா? யாருமே உயர்ந்த சாதி இல்லை, யாருமே ஆண்ட பரம்பரைகள் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம எல்லோருமே பார்ப்பனரினுடைய பார்வையில தாழ்த்தப்பட்டவர்கள் தான், எல்லாரும் சூத்திரர்கள் தான். அது உங்களுக்கு புரியறது இல்ல. ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் ஒவ்வொரு ஜாதியும் வந்துட்டு முழுமை பெற்று மேல வரும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு நூற்றாண்டுல நீ மேல வந்திருப்ப, அதற்கு முன்னாடி நீ சட்டை போட்டியா? அதற்கு வரிகிட்ட சொன்ன சமுதாயத்தை நீ கேள்விப்பட்டிருக்கியா? அந்த நேரத்தில் நாம் மரியாதைக்காகவும் மானத்திற்காகவும் எப்படி கெஞ்சி நின்றோம் ஒவ்வொருத்தர் முன்னாடி, அதையெல்லாம் யோசிச்சு பாத்தீங்களா? அப்படி யோசிச்சு பார்த்திருந்தா நீ எப்படிப்பா வந்துட்டு கொஞ்சம் உயர்ந்த உடனே உனக்கு இங்க பார்க்க பள்ளனும் பறையனும் உனக்கு கேவலமா தெரியுது, கீழே அப்படின்னு உனக்கு சொல்ல தோணுது. நீ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து மேல நான் தெரிஞ்சுக்கலாமா? இன்னைக்கும் மேல் சாதியினர்களுடைய குடும்பத்திற்கு நீ போன அப்படின்னா உன் வீட்டுல இருந்து ஒரு செம்பு தண்ணி அவங்க குடிக்க போறதில்ல, அவங்க வீட்டுல நீ தண்ணி வாங்கி குடிச்சாலும் அந்த செம்பை கழுவாம அவங்க பயன்படுத்த போறதும் இல்லை. முதல்ல தண்ணி தருவாங்களான்னு பாருங்க. நம்ம பீத்திக்க வேண்டியதா, வெள்ளை சட்டை போட்டுக்க வேண்டியதா, வெள்ளை வெட்டி உடுத்துக்க வேண்டியதா, நெத்தியில சந்தன பொட்டை வச்சுக்க வேண்டியதா, குங்கும பொட்டை வச்சுக்க வேண்டியதா, ஆண்ட பரம்பரை மோண்ட பரம்பரைன்னு தெரிய வேண்டியதா நமக்கு மட்டும்தான், நமக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு கிடையாது. நான் இது எதற்காக உங்களை வேதனைப்படுத்துறதுக்காக சொல்லல, நமக்குள்ள எதற்கு? ஐயா முத்துராமலிங்க தேவரை பத்தி தெரியுமா? சாக பிறந்த உனக்கு சாதி எதற்குன்னு கேட்டவர். அப்பேற்பட்டவரே சாதி தலைவராக்கிட்டோம். இன்னைக்கு தேசிய தலைவராக வேண்டியவர்களை எல்லாம் ஜாதிய தலைவர்களாக வைத்திருப்பதுதான் வேதனையான ஒரு விஷயம். உண்மையிலே சொல்றேன், இது ரொம்ப வேதனையானதும் கூட. தொடர்ந்து ஒரு கட்சி மதத்தினுடைய உணர்வை வந்துட்டு திணிக்கிறேங்கிற பேர்ல பிற மத வெறுப்பு அரசியலை திணிப்பது வேதனைக்குரியது. இதை விட்டு வெளியே வாங்க. வட மாநிலத்துக்கும் தென் மாநிலத்திற்கும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல ஜாதி பிரச்சனை ஒரு 5% நடக்குதுன்னா அங்க 90% நடக்கலாம், 95% நடக்கலாம், 75% நடக்கலாம். அவங்களுடைய அறிவு அவ்வளவுதான். எனக்கு என்ன ஒரு வேதனைனா, நம்ம ஊர்ல படிச்ச பசங்களும் கூட இப்போ இப்படி தெரிஞ்சுட்டாங்க. சில பேர் அவங்களை கெடுக்கிறது. ஐயா, எல்லா மதமும் புனிதமானது தான் சார். ஆனா ஒரு கடவுள், நான் உன்னை வயித்துல படைச்சேன், உன்னை வாயில படைச்சேன், உன் வாயில ஏதாவது வந்துடும், காலில் படைச்சேன், கக்கூஸ்ல படைச்சேன்னு சொன்னா அதை ஏத்துக்கிறதாங்க? ஃபர்ஸ்ட் அது ஏத்துக்கிறதா? சம்சுதீன் என்ன வந்து அரபிய நாட்டில இருந்து வந்து இறங்குனவனா? இல்ல வந்துட்டு வேற ஏதாவது ஒரு நாட்டை சொல்லுங்க, அரபு தேசத்துல இருந்து வந்து இறங்குனா? எங்க அப்பா என் மூஞ்ச பாரு, என் மூஞ்ச பாரு, நான் எங்கிருந்து வந்தவனா இருப்பேன்? எவ்வளவு வந்தான்? 4-5 தலைமுறைக்கு முன்னாடி என் குடும்பம் யாரு, நான் யாரு, எப்படி வந்திருப்பேன் இந்த இடத்திற்கு? சிந்திக்கணும்.
நீ மத்தியானம் 2 மணிக்கு முஸ்லீமா மாறிட்டா காலையில உன்னை ஏஐ சாயங்காலம் உன்னை பாயின்னு கூப்பிடுவாரு, அப்பதான் பெரியார். இது
இதே மீனாட்சிபுரம் மாதிரி, வேலாயுதபுரம் மாதிரி, சீதைக்குறிச்சி மாதிரியான சம்பவங்கள்ல என்னுடைய தாத்தனுக்கும் என்னுடைய பாட்டனுக்கும் ரோசம் வந்து சோத்துல வந்துட்டு உப்பு போட்டு திங்கிறதுனால சுயமரியாதை வேணுங்கிற காரணத்தை கொண்டு வேற மதத்திற்கு மாறி இருக்கலாம். அதே என் மதத்துல ஜாதிய வன்கொடுமைகள் இல்லாம சமரசமாக தீண்டாமை இல்லாம வாழ்ந்திருந்தால் நான் ஏங்க இன்னைக்கு மதம் மாறி இருக்க போறேன்?
ஜாதி இந்துக்கள் ஒரு முஸ்லீமை பார்ப்பதை போல் ஒரு தலித்தை பார்ப்பதில்லை, ஒரு தலித்தை பார்ப்பது போல் முஸ்லீமை பார்ப்பதில்லைங்கிற நடைமுறை.
இதை பேசுறதுக்கு துப்பு இல்லாத அரசியல்வாதிகள் யாரோ காசு கொடுத்து மாத்துறாங்க. ஐயா, நான் உங்களுடைய கருத்தை முழுமையாக எதிர்க்கல, மறுக்கல. நடக்கலாம், நாட்டுல நடந்ததாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா எந்த மக்களும் முழுமையாக கடவுளை விட்டுட்டு இன்னொரு கடவுள் வழிபாட்டிற்கு போகவே மாட்டார்கள். நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம மேல நாற்றம் அடிக்குதுன்னா நம்ம அதை கழுவணும். நம்ம மக்களை ஒன்று திரட்டுங்க. முருகனை காப்பாத்துறதுக்கு இல்ல, கடவுளை தானே காப்பாத்திக்க தெரியும். உலகத்தை காப்பாத்த தெரிஞ்ச அவருக்கு அவர் மதத்தையும் அவரையும் காப்பாத்திக்க தெரியாதா? அவர் கோவிலை காப்பாத்திக்க தெரியாதா? உலகத்தை காப்பாத்துற கடவுளை நீ காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு உன்னையும் உன் குடும்பத்தையும் நீ காப்பாத்திக்கிற, அவ்வளவுதான் வித்தியாசம். அதை விட்டுட்டு இங்க இந்து மதத்துல இருக்கக்கூடிய பிரிவினைகளை, ஜாதிய வன்கொடுமைகளை பேசுங்க. சும்மா சும்மா திமுக திமுக கருத்து வேறுபாடுகள் எல்லா கட்சியின் மீதும் எனக்கு இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல திமுகவை பற்றி நீங்க பேசுவதற்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு தெரியுமா, 1947ல நம்ம வந்துட்டு சுதந்திரம் பெற்றுட்டோம். பிறகு வந்த காலகட்டத்துல 1950ல வந்துட்டு குடியரசாகிறோம். அதற்கு பிறகுதான் நம்ம எல்லாம் எலெக்ஷனை பத்தி பேசுறோம். அந்த நேரத்துல வரைக்கும் 2-3 எலெக்ஷன்ல வந்துட்டு யார் ஜெயிக்கிறாருன்னா ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய மன்னர் தான் ஜெயிக்கிறார். எம்எல்ஏவா அவர் தான் நிக்கிறாரு, அவர் தான் ஜெயிக்கிறாரு. அவரை எதிர்த்து யாரும் நிக்கல. ஒரு குதிரைக்காரனை நிறுத்தி அவனை ஜெயிக்க வச்சு எம்எல்ஏ ஆக்கின வரலாறு கலைஞருடைய வரலாறு. வரலாறை போய் படிச்சுட்டு வந்து பேசுங்க. உண்மையை சொல்றேன். ஏன் அப்படின்னா ஜாதிய அடக்குமுறைகளிலிருந்து இந்த சமுதாயத்தை விடுவித்தவர்கள் ஏன் காமராஜராக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த ஐயா பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவராக இருக்கட்டும், இவர்களுடைய காலகட்டத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா பார்ப்பனியத்தினுடைய ஆதிக்கம் இருந்தது. ஆனா திமுக எதிர்த்த இரண்டு மாபெரும் கொள்கைகள், ஒன்று ஜாதிய வன்கொடுமைகளுக்கான எதிர்ப்பு, இன்னொன்று வந்துட்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு. இந்த ரெண்டு எதிர்ப்பை வைத்தே திராவிட முன்னேற்ற கழகம் கோட்டையை நோக்கி சென்றது என்று சொன்னா அது மிகையாகாது. அப்ப தப்பு யார் மேல? அப்ப தப்பு யார் மேல? இன்னைக்கு பெரியார் இவ்வளவு பேசுறீங்களா, அன்றைக்கு காலகட்டத்துல அதற்கு தான் ஓட்டை விழுந்தது. அப்ப எந்த அளவிற்கு இந்த பேச்சுகள் எல்லாம் இந்த மக்கள் வந்துட்டு ரசிச்சிருப்பாங்க. நீங்க அதை யோசிக்கணும். நம்ம மேல 1000 தவறுகள் இருக்குங்க, நம்ம அதை திருத்திக்கணுங்க. அதை விட்டுட்டு அந்த மதத்தின் மேல இந்த மதத்தின் மேல தேவையில்லாத வன்மத்தை நாம் கக்குவதை விட்டு விடுத்து நமக்குள்ள என்ன தவறு இருக்கோ அதை திருத்த முயற்சிப்போம். அரசியல் செய்ய ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. மத அரசியல் ஆபத்தானது. அதை வைத்து வெறுப்புணர்வை திணிக்காதீங்க. தயவு செஞ்சு வன்மத்தை தவிர்த்து இந்த தேசத்திற்கு நல்ல வெளிச்சத்தை கொடுங்கிறத ரொம்ப தாழ்மையை கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். என் கருத்தில் உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். அடுத்த வீடியோவில் அதற்கு பதிலளிக்க காத்திருக்கிறேன். என் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் என்னை திருத்திக் கொள்ளவும் நான் காத்திருக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.